ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சின்ன டிப்ஸ் பார்க்கலாங்களா? ஒரு பாத்திரம் எடுத்துக்கணும். அதில் தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். கல்லுப்பு கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் கல்லுக்கு அப்புறம் இந்த பச்சை கற்பூரமாக இதை ஒரு சின்ன பிட்டு கட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சோண்டு இதில் போடணுமா. நல்லா நசுக்கி விட்டுட்டு போட்டுறணும். அவ்வளோதாம்மா. இதை நல்லா கலக்கிக்கணுமா. இதை நல்லா கலக்கிட்டு, இது எதுக்கு தெரியுங்களா? இதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி டைல்ஸு, கிச்சன் திட்டு, ஸ்டவ்வு கிட்ட, ஸ்டவ்வுக்கு கீழே, வாசலில் தெளிக்கலாம். வீடு ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சம் தெளிக்கலாம். இது இது வந்து கிச்சனில் மெயினாக கிச்சனில் நீங்கள் தெளிக்க தெளிக்க எறும்பு வராது, எந்த பூச்சி வராது. கரப்பாம்பூச்சி நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க சுத்தமாக கரப்பாம்பூச்சி எல்லாம் போயிடுமா. இதை நான் எப்படி துடைக்கிறது காட்டுறேன் பாரும்மா. இப்படி நல்லா இந்த மாதிரி கிச்சன் டைல்ஸ் இருந்துச்சுன்னா இப்படி தொடச்சிக்க வேண்டியதுதாம்மா. நீட்டாக அப்படியே தொடச்சிட வேண்டியதுதாம்மா. இப்போ ஸ்டவ்வில் இந்த பாருங்கள், இது மாதிரி வச்சுக்கிட்டு நீட்டாக துடைக்க வேண்டியதுதாம்மா. ஸ்டவ்வுக்கு மேலேயும் அதே மாதிரி, ஸ்டவ்வுக்கு கீழேயும் அதே மாதிரி இந்த மாதிரி தொடச்சிக்கிட்டே வந்தோன்னா நீட்டாக இருக்கும் பாருங்கள். நாளடைவில் உங்களுக்கு எந்த பூச்சி வராதுமா, சூப்பராக இருக்கும்மா. ஓகே, thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.